ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான ஒரு Honey grapes juice தான் பண்ண போகிறேங்க. Honey grapes juice பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி லைட்டாக சூடாகட்டும். திராட்சையை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் உதுத்து வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 2 பேர் குடிக்கிற மாதிரியான ஜூஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு தட்டில் நம்ம உதுத்து வச்ச திராட்சையை கொஞ்சமாக தனியாக எடுத்துக்கலாங்க. இந்த திராட்சை உண்மையிலே சொல்லப்போனால் கருப்பு திராட்சை தான் உடம்புக்கு ஆரோக்கியம். வயிறு புண்ணு, ஆப்ரேஷன் பண்ணினவங்க அந்த தையல் புண்ணு ஆறுறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கருப்பு திராட்சை அந்த விதையோடு சாப்பிடும்போது சீக்கிரம் வயிறு புண்ணு ஆறிடும். இன்னொன்று அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கண் பார்வை மங்கலாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண் பார்வை நல்லா தெளிவாக தெரிகிறதுக்கு டெய்லியுமே ஒரு 50 கிராம் அளவுக்கு கருப்பு திராட்சை விதையோடு அப்படி மென்று சாப்பிடும்போது கண் பார்வை நல்லாயிருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்றது அவங்களோட சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. வயிறு புண்ணுக்கெல்லாம் இந்த கருப்பு திராட்சை அந்த விதைகளோட மென்று சாப்பிட்றது நல்லது. கேன்சர் நோய்கள்லாம் வராமல் தடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ தண்ணியில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 5-6 புதினா இலைகளை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி நல்லா ஒரு லைட்டாக கொதி வர்ற டைமுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க திராட்சையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். இன்னொன்று அந்த பட்டை, ஏலக்காய், புதினா சேர்க்கும் போது ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி திராட்சையை சேர்த்து திராட்சை ஒரு கொதி வரும்போதே கொஞ்சம் அப்படியே வெடித்தா மாதிரி திராட்சை இருக்கும். அந்த டைமில் ஒரு 10 ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 10 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்து அந்த சர்க்கரை இந்த மாதிரி கரையிற மாதிரி கரண்டி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 10 நிமிஷம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சர்க்கரையிலேயே இந்த திராட்சை நல்லா வெந்து வந்துடும். ரொம்பவே டேஸ்டியான இந்த Honey grapes juice இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்கணும். கொதிச்சாதான் உங்களுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்கும்போது தான் நல்லா அந்த சர்க்கரையோட அந்த திராட்சை வெந்து அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியிலேருந்து திராட்சையை ஒரு தட்டுக்கு எடுத்து ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான ஒரு Honey grapes juice கிடைக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட வெயிட் லாஸ் சீக்கிரமே நடக்குங்க. அந்தளவுக்கு பெனிஃபிட்டான ஒரு ஜூஸு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணியிலேருந்து எல்லா திராட்சையும் தட்டுக்கு மாற்றிட்டு இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, இதையுமே ஆற விட்டுருங்க. இப்போ தண்ணியும் ஆறிடுச்சு, திராட்சையும் ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஆற வச்சுருந்த திராட்சையை சேர்த்து நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. முதல்ல எடுத்த உடனே நம்ம தண்ணி விட்டு அரைக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாங்க. அல்லது நீங்கள் மிக்சி ஜாரில் முதல்ல அரைக்கும் போதே நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா கூட நம்ம அந்த வேக வச்ச திராட்சை வேக வச்ச தண்ணியை சேர்த்து நல்லா வடிகட்டிக்கோங்க ஒரு பாத்திரத்தில். நீங்கள் இன்னும் என்னோடய ஃபேஸ்புக் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம திராட்சை வேக வச்ச தண்ணியை எல்லாமே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஜன்னி வச்சு திராட்சை ஜூஸை வந்து நல்லா வடிகட்டிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வடிகட்டும் போது நல்லா கொஞ்சம் நல்லா திக்காகவும் இருக்கும். ஏன்னா நல்லா நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிருக்கிறோம். தண்ணி வந்து 1/4 லிட்டர் அளவுக்கு தான் சேர்த்துருக்கோம். அதனால் அந்த சர்க்கரையில் அந்த கிரேப்ஸ் வெந்திருக்கிறதுனால அவ்வளோ ஒரு ஸ்வீட் தன்மையோடு இருக்கும். இன்னொன்று ஏலக்காயோட ஃப்ளேவர், பட்டையோட அந்த வாசமும் கூடவே பார்த்திங்கன்னா புதினாவோட அந்த வாசமும் சேர்ந்து ஜூஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம வடிகட்டின அந்த திராட்சை ஜூஸோட ஒரு அரை மூடி எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி நல்லா கூலிங்காக சர்வ் பண்ண வேண்டியதுதான். கூலிங் வேண்டான்னு நினைக்கிறவங்க இப்படியே கூட குடிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ஹனி கிரேப் ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொழுப்பு உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்கிற தன்மை இந்த ஹனி கிரேப் ஜூஸுக்கு இருக்குதுங்க. இப்போது ஒரு டம்ளரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதைகள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு லைட்டாக ஒரு 2 நிமிஷம் விட்டோம் அப்படின்னாலே அது நல்லா ஊறிடும். இப்போ நம்ம சப்ஜா ஊற வச்ச அதே டம்ளரில் மூணு வில்லைகள் வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற அந்த கிரேப் ஜூஸை சேர்த்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்டியான ஹனி கிரேப் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. கட்டாயம் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.